பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற arun nehru அவர்கள் இப்போது வாக்கு கேட்டு உரையாற்றுவார். பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற arun nehru அவர்கள் இப்போது வாக்கு கேட்டு உரையாற்றுவார்.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் போட்டியிடும் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை அளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். லட்சோப லட்ச தொண்டர்களை உள்ளடக்கிய இந்த இயக்கத்தில் என்னையும் ஒரு வேட்பாளராக தேர்ந்தெடுத்து நிறுத்திய எங்கள் குடும்ப தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருச்சி மண்டலத்தில் நடைபெற்ற மாநாடுகளில் எல்லாம் ஓரமாக நின்று பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு இன்றைய தினம் பல்லாயிரக்கணக்கானவர் கூடியிருக்கும் இந்த கூட்டத்தின் மேடையில் ஒலிபெருக்கி முன்னால் நானும் ஒரு நாள் நிற்பேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. இளைஞர்கள் பல்வேறு பொறுப்புகளுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் பெரம்பலூர் தொகுதியின் போட்டியிடும் வாய்ப்பை கழக தலைவர் அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதைவிட முக்கியமாக தேர்தல் பரப்புரை பயணம் தொடங்கும் தலைவர் அவர்கள் முதன் முதலாக எனக்கு வாக்கு கேட்பது என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு பெருமையாக இருக்கிறது. கழக தலைவர் அவர்கள் எத்தகைய நம்பிக்கை என் மீது வைத்துள்ளார்களோ அதனை நான் என் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவேன் என்று பல்லாயிரக்கணக்கான கூடியிருக்கும் இந்த கூட்டத்தில் உறுதியளிக்கிறேன். பெரம்பலூர் வாக்காளர் பெருமக்களே, கடந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு பொற்கால ஆட்சியை கண்டிருக்கிறது. அதற்கு பொன்னான எங்கள் தலைவர் தான் காரணம். இந்தியாவே தலைவர் அவர்களின் ஆட்சியை அண்ணாந்து பார்க்கிறது. இத்தகைய தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட வேட்பாளராக நான் இங்கு பெருமையாக நிற்கிறேன். பெரம்பலூர் தொகுதிக்கு தேவையான திட்டங்களை ஒன்றியத்தில் அமையிருக்கும் இந்தியா கூட்டணி ஆட்சி மூலமாக பெற்றுத் தருவேன். நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக எப்பொழுதும் செயல்படுவேன். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் பெரம்பலூர் தொகுதி வாக்காளர்கள் எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.